யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ருசியான காஞ்ச மிளகாய் தூள் அரைக்கிறத பற்றி தாங்க. இது பார்த்திங்கன்னா அளவு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ காஞ்ச மிளகாய், ஒரு கிலோ தனியா, அதாங்க அளவு. இந்த காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா அதில் அரை கிலோ நம்ம மிளகாய் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து கா கால் கிலோ வந்து குண்டு மிளகாயும் கால் கிலோ வந்து ஊசி மிளகாயும் நம்ம எடுத்துக்கணும். எப்படி பார்த்திங்கன்னா குண்டு மிளகாய் வந்து அது வந்து விதைய நிறைய இருக்கிறதுல ஒரு தூள் அதிகமாகும். ஆனால் ஊசி மிளகாய் தாங்க ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்புக்கு. அதால் இது வந்து விதை கம்மியாக இருக்கும். அதால் தான் இது இது கால் கிலோவும் குண்டு மிளகாய் கால் கிலோவும் நீங்கள் எடுத்து எப்போயும் அரைச்சி பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தனியாக வந்து இந்த அரை கிலோ மிளகாய்க்கு ஒரு கிலோ தனியாக வேணும். இதுக்கு அதுக்கு போடுற அந்த செலவுகள் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் தாங்க. ஏன்னா அரை கிலோ காஞ்ச மிளகாய்க்கு ஐம்பது கிராம் தான் அந்த பொருள் போடணும். இதுக்கு வந்து ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, ஐம்பது கிராம் சோம்பு, ஐம்பது கிராம் ஜீரகம், ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் வெந்தயம். ஐம்பது கிராமே போடுங்க, ஏன்னா அப்போ தான் ஒரு ஒட்டாமல் இருக்கும். சுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம், மஞ்சள் வந்து ஒரு ஐம்பது கிராம். இதில் இந்த துண்டு காயம்னு பார்த்தீங்களா, இது வந்து இருபத்தஞ்சி கிராம் போதுங்க. நீங்கள் எல்ஜி பெருங்காயமாக இருந்தாலும் சரி, துண்டு காயமாக இருந்தாலும் சரி, நான் எல்ஜி கிடைக்கல, அதால் துண்டு காயம் வாங்கியிருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் பெருங்காயம் மட்டும் கம்மியாக போடுங்க. மீதி எல்லாமே ஐம்பது கிராம் அளவு தான் கரெக்டான அளவு. இவ்வளோதாங்க. இதுக்கு வந்து நீங்கள் கடலப்பருப்பு ஒவ்வொருத்தவங்க சேர்ப்பாங்க, கடலப்பருப்பு சேர்க்க வேணாம், ஏன்னா அது ஊச அடிச்சிரும். இது இந்த துவரம்பருப்பு மட்டும் போதுங்க. இதுதான் அந்த செலவு. இதை நல்லா காய வச்சு மொறு மொறுன்னு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஒரு கிலோ ஒரு கிலோ ஒவ்வொரு வீட்டில் அரைக்கிறாங்க. ஆனால் ஒரு கிலோ அரைக்கணும் அவசியம் இல்லைங்க. ஏன்னா தூள் அதிக நாள் வச்சுருக்கும் போது அதோட தன்மை வந்து மாறி போகுது. அதனால் நீங்கள் அரை கிலோ இல்லை கால் கிலோ அந்த அளவுக்கு மட்டும் அரைக்கிறது பாருங்கள். நீங்கள் கால் கிலோ அரைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த இந்த இந்த பாதி பாதி ஐம்பது கிராம் மிளகு சொன்னீங்களா, அதில் பாதி இருபத்தஞ்சி கிராமாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. இல்லை அரை கிலோ அரைக்கிறீங்கன்னா இந்த கரெக்டாக இந்த ஐம்பது ஐம்பது கிராம் இந்த செலவுகள் கூட நீங்கள் போட்டு அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.